பொன்மனச் செம்மல், மக்கள் திலகம், தங்கத் தாரகை, இதய தெய்வம், இந்த பெயர்களெல்லாம் வெறும் பெயர்கள் மட்டுமல்ல, நம் கழக தொண்டர்களின் மனதிலும் தமிழ்நாட்டு மக்களின் நெஞ்சங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் சகாப்தங்கள். இவ்வாறு தமிழ்நாட்டு மக்களால் பொன்மனச் செம்மல் என்றும் புரட்சி தலைவர் என்றும் வாஞ்சையாக அழைக்கப்பட்டு ஏழை எளிய மக்களின் நலனுக்காக வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மக்களின் மீது தீராத நேசத்தை வைத்திருந்த அவர் ஆரம்ப காலத்தில் மேடை நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாக மக்களிடம் நற்கருத்துக்களை கொண்டு சேர்த்து மக்களை நல்வழிப்படுத்தினார்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா.
அதன் பின்னர் பேரறிஞர் அண்ணாவின் மீது கொண்ட பெரும் பற்றினாலும் திராவிட கொள்கைகளின் மீது கொண்ட ஈர்ப்பினாலும் 1953ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் முன்னிலையில் தன்னை இணைத்து கொண்டார். அதன் பின்னர் அண்ணாவின் கொள்கைகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் உதய சூரியனையும் பட்டி தொட்டி எங்கும் தனது திரைப்படங்கள் மூலமாகவும் தன்னுடைய பேச்சுகள் மூலமாகவும் கொண்டு சேர்த்தார்.
இது அறிஞர் அண்ணா எழுதி வைத்த ஓலை.
பேரறிஞர் அண்ணாவின் மறைவிற்கு பின்னர் திமுக கழக பொருளாளராகவும் மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவராகவும் இருந்தார். ஆனால் புரட்சி தலைவருக்கு எதிராக அரசியல் சூழ்ச்சி செய்து பொதுக்குழுவில் தனக்கு சாதகமான ஒரு கூட்டத்தை சேர்த்து புரட்சி தலைவரை திமுகவிலிருந்தே நீக்கினார் கருணாநிதி. தான் பட்டி தொட்டியெல்லாம் பிரச்சாரம் செய்து வளர்த்த கட்சியில் இருந்து தன்னை ஒரு அதிகார கூட்டம் ஒன்று சேர்ந்து சூழ்ச்சி செய்து நீக்கிவிட்டதே. இவ்வாறு தனக்கு ஏற்பட்டது போல எந்த தொண்டனுக்கும் இனி ஒரு முறை ஏற்படக்கூடாது என்று எண்ணி தொண்டர்களுக்கான ஒரு இயக்கத்தை உருவாக்க நினைத்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கடைக்கோடி தொண்டரான அனகாபுத்தூர் ராமலிங்கம் அவர்கள் பதிவு செய்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை அங்கீகரித்து தலைமையேற்று தொண்டர்களின் இயக்கமாக வழிநடத்தினார். அவ்வாறு தொடங்கப்பட்ட நமது இயக்கம் செல்வச் சீமான்களின் இயக்கமாக இல்லாமல் அடிமட்ட தொண்டர்களின் இயக்கமாக இருக்க வேண்டும் என்று எண்ணிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள்தான் கட்சி தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற சட்ட விதியை இயற்றினார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எந்த விதியை மாற்றினாலும் தொண்டர்கள்தான் கட்சி தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற இந்த விதியை மட்டும் எவராலும் எப்போதும் மாற்ற முடியாது என உலகத்தில் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத ஜனநாயக அங்கீகாரத்தை கழக தொண்டர்களுக்கு வழங்கினார் நமது புரட்சி தலைவர்.
AIADMK தோற்றுவிக்கப்பட்டு சந்தித்த முதல் இடைத்தேர்தலான திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு காணாத அளவில் மாபெரும் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற 1977, 1980, 1984 என 3 சட்டமன்ற தேர்தல்களிலும் தொடர்ந்து மாபெரும் வெற்றியை ஈட்டி தமிழகத்தின் ஆட்சி கட்டிலில் நமது இயக்கத்தை அமர்த்தி வரலாற்று சாதனை படைத்தார் நமது புரட்சி தலைவர். அந்த காலகட்டத்தில் ஏழை எளிய மாணவர்களின் பசியை போக்க சத்துணவு திட்டம், மக்களின் தாகத்தை தீர்க்க வறட்சி காலத்தில் குடிநீர் வழங்குதல், வேளாண் பெருங்குடிகளின் நலனுக்காக இலவச மின்சாரம், தமிழ்மொழி வளர்ச்சிக்கு தமிழ் பல்கலைக்கழகம், தந்தை பெரியாரின் தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்துதல் என பல்வேறு மக்கள் நலத் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழ் மக்களின் நெஞ்சங்களில் நீங்காத இடம் பிடித்தார். புரட்சி தலைவர் அவர்களின் மறைவுக்கு பிறகு தனிப்பெரும் தலைவராக, வீர பெண்மணியாக கழகத்தை வழிநடத்த அரசியல் களத்தில் களமிறங்கினார் நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கழகத்தின் மீது கொண்ட பற்றாலும் தொண்டர்கள் மீது கொண்ட பாசத்தாலும் தன்னுடைய இடையுறா கடும் உழைப்பாலும் 60 லட்சம் தொண்டர்களுடன் இருந்த கழகத்தை சுமார் 2 கோடி தொண்டர்களை கொண்ட எவராலும் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாகவும் இந்தியாவின் மூன்றாவது பெரிய இயக்கமாகவும் மாற்றி காட்டினார். மேலும் 1991, 2001, 2011, 2016 ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தல்களில் மாபெரும் வெற்றி வாகை சூடி கழகத்தை தமிழக அரியணையில் ஏற்றினார்.
ஜே. jayalalitha என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறா பற்றும் கொண்டிருப்பேன் என்றும் பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதை செய்வேன் என்றும் ஆண்டவன் மீது ஆணையிட்டு உறுதிமொழிகிறேன்.
அவரது பொன்னான ஆட்சி காலத்தில் பெண் சிசுக்களை பாதுகாக்க தொட்டில் குழந்தை திட்டம் துவங்கியது, மாணவர்களின் நலனுக்கு இலவச சைக்கிள் வழங்கியது, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக 69% இடஒதுக்கீட்டுக்கு சட்ட பாதுகாப்பு பெற்றது, வேளாண் பெருங்குடி மக்களின் நலனுக்காக காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை அரசிதழில் வெளியிட வைத்தது, ஏழை எளியோர்களின் பசியை போக்க அம்மா உணவகம் துவங்கியது என எண்ணற்ற நலத்திட்டங்களை உருவாக்கி தமிழ்நாட்டை இந்திய அளவில் முன்னோடி மாநிலமாகவும் உலகளவில் பாராட்டுதலை பெற்ற மாநிலமாகவும் உயர்த்தினார்.
நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத பல திட்டங்களை நான் கொண்டு வருவேன். உங்களுக்காக நான் செயல்படுத்துவேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
அது மட்டுமல்லாமல் திறமைக்கும் கழகத்தின் மீதான உண்மை விசுவாசத்திற்கும் மதிப்பளித்து எண்ணிலடங்காத தூய தொண்டர்களை மாபெரும் தலைவர்களாக உயர்த்தி அழகு பார்த்தவர் நமது புரட்சி தலைவி அம்மா அவர்கள்.
ஒரு தாய்க்குத்தான் தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், அதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பது தெரியும்.
இவ்வாறு தமிழக மக்களின் நெஞ்சங்களிலும் தொண்டர்களின் உயிரிலும் கலந்திருந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னர் சில நயவஞ்சகர்களால் கட்சிக்குள் பல சூழ்ச்சிகள் கட்டவிழ்க்கப்பட்டதும் தமிழகம் முழுவதும் மக்கள் செல்வாக்கும் தொண்டர்கள் செல்வாக்கும் பெற்று புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து கழகத்தை கட்டி காத்த பல நிர்வாகிகள் ஓரங்கட்டப்பட்டதும் நாம் அனைவரும் அறிந்ததே. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைந்த பிறகு தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சராக யார் வர வேண்டும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்புக்கு யார் வர வேண்டும், தமிழக மக்களிடத்திலும் AIADMK தொண்டர்களிடத்திலும் கேட்டு தமிழகத்தின் முன்னணி செய்தி நிறுவனங்கள் கருத்து கணிப்பு வெளியிட்டனர். அந்த கருத்து கணிப்புகளில் இதய தெய்வம் அம்மா அவர்களின் உண்மை விசுவாசியான திரு opanneerselvam அவர்கள்தான் தமிழ்நாடு முதலமைச்சராக வர வேண்டும் என 45% மேற்பட்ட தமிழ்நாட்டு மக்களின் ஆதரவும், அவரே கழகத்தின் தலைமை பொறுப்பை ஏற்று வழிநடத்த வேண்டும் என 81% மேற்பட்ட கழக தொண்டர்களின் ஆதரவும் இருந்தன. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்களால் நிகழ்கால வரதன், கழகத்தின் உண்மையான விசுவாசி என பாராட்டப்பட்ட நமது கழக ஒருங்கிணைப்பாளர் திரு opanneerselvam அவர்களுக்கு எதிராக எத்தனை எத்தனையோ சோதனைகளும் அரசியல் சூழ்ச்சிகளும் கட்டவிழ்க்கப்பட்டது. அவரது அதிகாரம் பல இடங்களில் மறுக்கப்பட்டது, பறிக்கப்பட்டது. தனக்கு இழைக்கப்பட்ட இன்னல்கள் அனைத்தையும் பொறுத்து AIADMK என்னும் தொண்டர்களின் இயக்கத்தில் எவ்வித பிளவும் ஏற்படக்கூடாது, தொண்டர்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும், என்னுடைய காலத்திற்கு பின்னரும் இந்த கட்சி 1000 ஆண்டுகள் இருக்க வேண்டும் என்ற அம்மாவின் வாக்கை காத்திட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக அனைத்தையும் விட்டுக் கொடுத்து கழகமும் தொண்டர்களும் தான் எனக்கு முக்கியம் என்று எண்ணி அமைதி காத்து வந்தார்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தலைவருக்கு பின்னால் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியே மீண்டும் ஆட்சி கட்டிலில் தொடர்ந்து அமர முடியாது என்ற நிலையை மாற்றி கழகத்தை 2011, 2016 என தொடர்ந்து 2 முறை ஆட்சி கட்டிலில் அமர வைத்து அழகு பார்த்தவர் நமது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் மக்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் தொண்டர்களின் எண்ணத்திற்கு மாறாகவும் செயல்பட்ட எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்தால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி, 2021 சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் தோல்வி, ஏன் சமீபத்தில் நடந்த ஈரோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் கூட தோல்வி. புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வெற்றி முகத்தையே பார்த்து கண்ணு கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்ற நிலையில் இருந்த நமது கழகம் இந்த நயவஞ்சக கூட்டத்தின் சுயநல அரசியலால் தொடர்ந்து 8 தேர்தல்களில் படு தோல்வி அடைந்தது. இத்தனை தோல்விகளுக்கு பின்னரும் அடங்காத தொடர் தோல்வி பழனிசாமியும் அவரது கோஷ்டியினரும் புரட்சி தலைவரால் தொண்டர்களுக்கு அளித்துச் சென்ற உரிமையும் கழகத்தின் அடிநாதமுமான அடிமட்ட தொண்டனும் கட்சி தலைமைக்கு போட்டியிட முடியும், அந்த அடிமட்ட தொண்டனால் தான் கட்சி தலைமை தேர்ந்தெடுக்கப்படவும் வேண்டும் என்ற கழகத்தின் அடிப்படை சட்ட விதியிலேயே கை வைத்தனர். தன் கட்சி செல்வ சீமான்களுக்கான கட்சியாக மாறிவிடக் கூடாது, இது அடிமட்ட தொண்டர்களுக்கான கட்சியாகவே என்றும் இருக்க வேண்டும் என எண்ணி புரட்சி தலைவர் தொண்டர்களுக்காக உருவாக்கிய கட்சியின் தலைமை பதவிக்கு போட்டியிட 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டுமாம், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டுமாம், தலைமைக்கு போட்டியிடுபவர் 5 ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருக்க வேண்டுமாம். இவ்வாறெல்லாம் விதிகளை மாற்றி தொண்டர்களை கழகத்திலிருந்து அரசியல் நீக்கம் செய்திருக்கிறது எடப்பாடி பழனிசாமி கோஷ்டி. இவற்றுக்கெல்லாம் ஒரு படி மேலே சென்று நம் கழகத்தின் காவல் தெய்வமாகவும் 2 கோடி தொண்டர்களின் உயிர் மூச்சாகவும் விளங்கும் நமது புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு 2 கோடி தொண்டர்கள் இணைந்து அளித்த கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற பதவியை பறித்து அப்பதவியை தனதாக்கி கொள்ள துடிக்கிறார் பதவி வெறி பழனிசாமி. தொண்டர்களின் உரிமையை பறிக்கவும் தொண்டர்களின் இயக்கமான AIADMK வை அழிக்கவும் துடிக்கும் பதவி வெறி பழனிசாமியை புரட்சி தலைவரின் ஆன்மாவும் புரட்சி தலைவி அம்மாவின் ஆன்மாவும் ஒருபோதும் மன்னிக்காது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பிற்கு வருவோரை கடைக்கோடி தொண்டன்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுவே நம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த கொள்கை. ஏழை, பணக்காரன், சாதி, மதம் என எவ்வித பாகுபாடும் இன்றி தனக்கு பின்னரும் இந்த மாபெரும் இயக்கம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். இதுவே நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஏற்படுத்திய கட்டுக்கோப்பு. தொண்டர்களின் உரிமையை பறித்து தொண்டர்களின் இயக்கத்தை சிதைத்து தன்னுடைய சுயநல அரசியல் லாபத்திற்காக அபகரிப்பு அரசியலில் ஈடுபட்டுக் கொண்டுள்ளனர் எடப்பாடி பழனிசாமியும் அவரது கோஷ்டியினரும். அந்த சுயநல கோஷ்டிகளுக்கு எதிராக தொண்டர்களின் உரிமையை காக்கவும் AIADMK என்ற எஃகு கோட்டை 1000 ஆண்டுகள் நீடித்து இருக்க வேண்டும் என்ற புரட்சி தலைவி அம்மா அவர்களின் கனவை நிறைவேற்றவும் கழக ஒருங்கிணைப்பாளர் திரு opanneerselvam அவர்கள் தலைமையில் கழகத்தின் முக்கிய தலைவர்களும் கழகத்தின் உண்மை தொண்டர்களும் சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தர்மம் வெல்ல சில காலம் ஆகும், ஆனால் இறுதியில் தர்மம் வென்றே தீரும் என்ற கூற்றை போல இந்த எடப்பாடியின் நயவஞ்சக கூட்டம் விரட்டப்பட்டு இறுதியில் நமது போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும். புரட்சி தலைவரின் எண்ணத்தைப் போல மீண்டும் தொண்டர்களின் கைகளில் AIADMK வந்து சேரும். மேலும் தமிழ்நாட்டில் மாண்புமிகு அம்மா அவர்களின்